வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி முன்னூறு கிலோ எடை கொண்ட கொப்பரை இன்று அண்ணாமலையார் மலை உச்சிக்கு கொண்டு செல்லப்படுகிறது. சென்னை அருகே நீடிக்கும் தாழ்வு மண்டலம் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் நாளை வரை கனமழை தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயர மலை உச்சியில் மகா தீபம் நாளை ஏற்றப்படுகிறது. பீகார் சட்டப்பேரவை கூட்டம் நேற்று தொடங்கிய நிலையில் புதிய எம்எல்ஏக்கள் பதவியேற்றுக் கொண்டனர். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாயாகவும் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொழில்துறை எரிசக்தி திறனில் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை விட ஐம்பத்தி ஐந்து புள்ளி மூன்று சதவீதம் பெற்று முதலிடம் பெற்றுள்ளது. கடந்த பதினாறு நாட்களில் பதிமூன்று லட்சம் பேர் சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் தரிசனம் மேற்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் உட்பட மூன்று பேருக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கனமழையின் காரணமாக இன்று சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் இதுவரை மூன்றாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து கோவில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றுள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். அனல் மின் நிலைய ஊழியர்களுக்கு இனி மாதந்தோறும் இரண்டு சனிக்கிழமைகளுக்கு விடுமுறை வழங்கப்படுவதாக மின்வாரியம் தரப்பில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயிலின் கோரிக்கையை ஏற்று வேளச்சேரி மேம்பாலம் கட்டும் பணிகளை தள்ளி வைக்க சென்னை மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்குள் தூத்துக்குடி ஆலையில் மின்சார பேருந்துகளை தயாரிக்க வின்பாஸ்ட் நிறுவனம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மெரினா மற்றும் பெசன்ட் நகர் கடற்கரைக்கு இரண்டாவது நாளாக பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கனமழையின் காரணமாக சென்னையில் இருநூத்தி பதினைந்து இடங்களில் நிவாரண மையங்கள் தயார் நிலையில் உள்ளன என்று சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் தொண்ணூற்றி இரண்டு லட்சம் பயணிகள் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்துள்ளனர் என்று மெட்ரோ நிர்வாகம் அறிவித்துள்ளது. கிண்டியில் உள்ள ரேஸ் கிளப் நிலத்தில் மழைநீரை சேகரிக்கும் வகையில் குளங்கள் அமைக்கவும் சுற்றுச்சூழல் பூங்கா அமைக்கவும் அனுமதி வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்ற உத்தரவிடப்பட்டுள்ளது. கனமழையின் காரணமாக இன்று நடைபெற இருந்த தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக அண்ணா பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய மகளிர் அணிக்கு மக்களவையில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது.
தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட எட்டு சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக சிலிண்டரின் விலை பத்து ரூபாய் ஐம்பது பைசா குறைந்து ஒரு சிலிண்டர் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்தவித மாற்றம் இல்லாமல் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னையை அடுத்த திருப்போரூரில் அமைந்துள்ள ஒண்டர்லா பொழுதுபோக்கு பூங்காவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். இந்திய அணி பதினேழு ரன் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்க அணியை வென்றது. வருகின்ற டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் ஆதார் மற்றும் பேன் எண்ணை இணைப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அரியலூர் மாவட்டத்தில் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்பத்திற்கு இன்றும் நாளையும் வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில் சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி வரை நீட்டித்து இயக்க தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் மத்திய அரசு பத்து மசோதாக்களை தாக்கல் செய்ய உள்ளது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி அவர்கள் தனது ஐம்பத்தி இரண்டாவது சதத்தை பூர்த்தி செய்துள்ளார். தமிழகத்தில் சொந்த பயன்பாட்டிற்காக வாங்கப்படும் புதிய வாகனங்களை பதிவு செய்வதற்கு இனி வட்டார போக்குவரத்து அலுவலகங்களுக்கு நேரில் வாகனத்தை கொண்டு செல்ல வேண்டிய அவசியமில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்நடைமுறை இன்று முதல் அமல்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையில் அமைக்கப்பட்ட செம்மொழி பூங்காவானது இன்று முதல் பொதுமக்கள் பார்வைக்கு அனுமதிக்கப்படுகிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு மில்லியன் டன் உணவு தானியங்களை உற்பத்தி செய்து வரலாற்று சாதனை படைத்துள்ளது. டிட்வா புயல் எதிரொலியால் திருவாரூர் மாவட்டத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை கணக்கிடும் பணி இன்று தொடங்கும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. திராவிட மாடல் அரசு அனைத்து சமுதாயத்திற்கான அரசு என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். டிட்வா புயல் காரணமாக நாகை, காரைக்கால், புதுச்சேரி மற்றும் கடலூர் ஆகிய நான்கு துறைமுகங்களில் ஐந்தாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு நீட்டிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவின் ஏழாம் நாள் உற்சவத்தில் விநாயகர் சுவாமி தேரோட்டம் தொடங்கியது. மாநில உரிமைகளை மதிக்காமல் அனைத்து வகையிலும் தமிழ்நாட்டை ஒன்றிய பாஜக அரசு வஞ்சித்து வருகிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நடந்த திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் டிசம்பர் நான்காம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை இந்தியாவிற்கு வருகை தர உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயல் எதிரொலியாக புதுச்சேரியில் உள்ள அனைத்து தொழிற்சாலை பணியாளர்களுக்கும் இரவு பணி ரத்து செய்யப்பட்டுள்ளது. பூண்டி ஏரியிலிருந்து மூன்றாயிரம் கனஅடியிலிருந்து மூன்றாயிரத்தி ஐநூறு கனஅடியாக நீர் திறக்கப்பட்டுள்ளது.
திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி இந்த ஆண்டும் மாவட்ட நிர்வாகம் பக்தர்கள் மலையேற தடை விதித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்தில் ஐந்தாவது வழித்தடத்தில் இருநூத்தி நாற்பத்தி ஆறு மீட்டர் தூரத்திற்கு சுரங்கம் தோண்டும் பணி நிறைவு செய்தது. இந்திய கடற்படையில் இருபத்தி நான்கு சீஹாக் ஹெலிகாப்டர்கள் கொண்ட படைக்கு ஐந்தாண்டு பராமரிப்பு பணிக்காக அமெரிக்காவுடன் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து கோடி ரூபாய் ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட்டுள்ளது. இலங்கையில் டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண உதவிகளை ஆபரேஷன் சாகர் பந்த் மூலம் இந்தியா அனுப்பியுள்ளது. எழுபத்தி ஏழு அடி உயர ராமர் சிலையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வருகின்ற டிசம்பர் மூன்றாம் தேதி கோட்டாறு பேராலய திருவிழாவை முன்னிட்டு அம்மாவட்டத்திற்கு அன்றைய தினம் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு டிசம்பர் மூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவாவில் நடைபெறும் இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டுள்ளது. புயலின் காரணமாக தனுஷ்கோடிக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா இசைக்கலை பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் மூத்த நடிகரான சிவகுமார் அவர்களுக்கு கௌரவ டாக்டர் பட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். மூணாறில் சுற்றுலா தலங்களை காண்பதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட டபுள் டெக்கர் சுற்றுலா பேருந்து பத்து மாதங்களில் ஒரு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டி சாதனை புரிந்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.